குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர் நியமனம் தேமுதிக தலைமை கழகம் அறிவிப்பு. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை அலுவலகத்திலிருந்து கழக பதவி விடுவிப்பு மற்றும் புதிய கழக நிர்வாகி நியமனம் குறித்த அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது, தென்சென்னை தெற்கு மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளராக இருந்த எம் குமார் அந்த பொறுப்பிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் விடுவிக்கப்படுகிறார். மேலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தென்சென்னை தெற்கு மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளராக பெரிய பணிச்சேரியை சேர்ந்த பெ.இரா.தரணிராஜா இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நியமிக்கப்படுகிறார். அவருக்கு ஒன்றியம், ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் என அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி தங்கள் ஒன்றியத்தில் தேமுதிக சிறப்பாக வளர்ச்சி பெற பாடுபட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளராக அறிவிக்கப்பட்ட பெ.இரா.தரணிராஜா தென்சென்னை தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் வி.கோ.சூர்யா அவர்களை மாவட்ட கட்சி அலுவலகத்தில் சந்தித்து சால்வை அணிவித்து கட்சி வளர்ச்சி பணி குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளராக நியமிக்கப்பட்ட பெ.இரா.தரணிராஜா அவர்களுக்கு தேமுதிக மாவட்ட செயலாளர் வி.கோ.சூர்யா பொன்னாடை அணிவித்து கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து கட்சி பணி ஆற்ற வேண்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர்கள் மௌலிவாக்கம் வழக்கறிஞர் தீனா, கோவூர் ஜே ஜே நெல்சன், மாவட்ட பிரதிநிதி ராமு, ஊராட்சி கழக செயலாளர் மௌலிவாக்கம் கைலாஷ், கொளப்பாக்கம் கார்த்திக், நிர்வாகிகள் கோவூர் ராஜ், கொளப்பாக்கம் பழனி, பிரபு மற்றும் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர் பெ.இரா.தரணிராஜா அவர்களுக்கு பொன்னாடை மலர் மாலை அணிவித்து மகிழ்ந்தனர்.